நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, பல்வேறு வகையான பிரிவினருக்கும் சங்கம் இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறது, விவசாயிகளுக்கு இருக்கிறது, விவசாய தொழிலாளர்களுக்கு இருக்கிறது. ஆனால் போக்குவரத்து துறையிலே வேலை பார்க்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு சங்கம் என்பது இல்லை. இந்த சங்கம் ஏன் இருக்க வேண்டும், எதற்காக இருக்க வேண்டும், இந்த சங்கம் ஏற்படுத்துவதனுடைய அவசியம் என்ன என்பதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அரசு பேருந்துகளில் தொலைதூர பேருந்துகளிலே கால்பங்கு கட்டணத்திலும் நகர பேருந்துகளில் இலவசமாக மாற்றுத்திறனாளிகள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் யாருக்கும் தெரியாத விஷயம் என்னவென்றால், இந்த போக்குவரத்து பணிமனைகளிலே பல்வேறு பணிமனைகளிலே மாற்றுத்திறனாளிகளும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பணியாற்றிக் கொண்டிருக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் கொத்தடிமைகளாக நடத்தப்படுகிறார்கள். இது வெளி உலகத்துக்கு தெரியறதே இல்லை. ரெண்டாவது, போக்குவரத்து துறையில வேலை பார்க்குறவங்க மற்ற அரசு துறைகளில் வேலை பார்க்குறவங்களோட போக்குவரத்து துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு பெரும்பான்மையோர் விபத்துல மாற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஓட்டுநராக இருக்காங்க, நடத்துனராக இருக்காங்கன்னா நாம் அதை விரும்பவில்லை. ஆனால் ஒரு விபத்து ஏற்பட்டால் அவர் மாற்றுத்திறனாளியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி மற்ற அரசு துறைகளில் அவர் நல்ல நிலைமையில பணிக்கு சேர்ந்து அவர் மாற்றுத்திறனாளியாக மாறிட்டார்னா அவரை புறக்கணிக்க புறக்கணிக்க மாட்டாங்க. அவருக்குண்டான பணியை ஒதுக்கி கொடுத்து அந்த பணியை அவர் கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க. சம்பளத்தை பிடிக்கிறதோ அவர் மாற்றுத்திறனாளி என்பதற்காக துன்புறுத்துவதோ கிடையாது. ஆனால் போக்குவரத்து துறையிலே பல்வேறு விதமான துன்புறுத்தல்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவர்களுக்கு பணி கொடுக்கப்படுவதில்லை. அப்படியே பணி கொடுத்தாலும் தொலைதூர பகுதிகளில் குறைந்தது ஒரு நூறு கிலோமீட்டர், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அவங்க பிரயாணம் செஞ்சு பணியாற்றக்கூடிய வகையில் அவங்க பணியமர்த்தப்படுகிறார்கள். அதே போல மரியாதை எங்கேயுமே கிடையாது, அவர்களுக்கு மதிப்பு கொடுக்கறது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு கொத்தடிமை மாதிரி அவர்களை நடத்தக்கூடிய ஒரு சூழல் என்பது தொடர்ச்சியாக நிலவிட்டு. அப்ப இந்த சூழ்நிலையில இதையெல்லாம் போக்க வேண்டும் என்றால் என்ன சொல்லணும்? இதற்காகத்தான் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, கடலூர்ல போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து ஒரு கூட்டத்தை நடத்தி அவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கேட்டு அந்த பிரச்சனைகளை உடனடியாக போக்குவரத்து துறையினுடைய அப்போதைய செயலாளர் இருந்த பணிந்திரட்டி அவர்கிட்ட சொல்லி, போக்குவரத்து துறையில் வேலை பார்க்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. எல்லா பிரச்சனையும் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச பிரச்சனைகள் மட்டும் தான் ஒன்று ரெண்டு சொல்லியிருக்கேன். எல்லா பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு முதலில் அவர்களிடம் குறைகளை கேட்க வேண்டும்.
அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சாங்க. அந்த அடிப்படையில் கடந்த ஆண்டு போக்குவரத்துறை செயலாளர் போக்குவரத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் குறைகளை கேட்டு அந்தந்த மேலாளர்கள் உடனடியாக எனக்கு அறிக்கை அனுப்ப வேண்டும் என்று சொன்னார். அப்ப திண்டுக்கல் மாவட்டத்திலையும் இது போன்று குறைகளை கேட்கக்கூடிய கோரிக்கைகளை கேட்கக்கூடிய ஒரு ஏற்பாடு என்பது நடைபெற்றுச்சு. நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் ஏற்படுத்தப்பட்டதுனால இதுல நானும் போய் அங்கே என்னதான் நடக்குதுன்னு போய் பார்க்கலான்னு கலந்துக்கிட்டேன். போய் பார்த்தா உண்மையிலேயே வந்து சொல்றேங்க, ராஜா ராஜாக்கள் மாதிரி மேலாளர்களும் கீழே குடிமக்கள் மாதிரி ஊழியர்களும் அங்கே மிகப்பெரிய அளவில் பயந்துட்டு கிடக்குறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்ல முடியல. பேசினா டிரான்ஸ்ஃபர், பேசினா பனிஷ்மெண்ட், பேசினா கடுமையான பணிகளுக்கு மாற்றி விடுவது, இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கு. இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான விஷயம். குறைகளை கேட்கறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டம் எங்க நடக்குதுன்னா மாடியில் நடக்குது. யாருக்காக குறை கேட்பு கூட்டம் நடக்குது? மாற்றுத்திறனாளிக்கான குறை கேட்பு கூட்டம் நடக்குது. ஆனா கூட்டம் எங்க நடக்குது? மாடியில் நடக்குது. அப்ப மாற்றுத்திறனாளிகள் எப்படி படியேறி மேலே வருவாங்க? அப்ப நான் போய் மிக கடுமையான சத்தம் போட்டேன். இல்லைங்க, இங்கதான் மீட்டிங் ஹால் இருக்கு, மீட்டிங் ஹாலில் வச்சு நாங்கள் உட்கார வச்சு நாங்கள் கேட்டுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், மீட்டிங் ஹால் இருக்கு, குறைகளை கேட்கிறேன், நீ கேட்டு நிவர்த்தி பண்ணக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கா? நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களுடைய குறைகளை கேட்க போறீங்க, கேட்டு வாங்கி சென்னைக்கு அனுப்ப போறீங்க, அவங்க தான் நிவர்த்தி பண்ண போறாங்க, உங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லை. அப்புறம் எதுக்காக நீங்க வந்து இவங்க மாடியில கூட்டம் ஏற்பாடு பண்ணீங்கன்னு சொல்லி மிக கடுமையான சண்டை. அடுத்த விஷயம் என்ன நடக்குதுன்னா, யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிக்கான பயணப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறாங்களோ அவங்ககிட்ட மட்டும் தான் குறை கேட்பேன், மற்றவங்ககிட்ட குறை கேட்க மாட்டேங்கிறாங்க. மாற்றுத்திறனாளியாக அரசு ஊழியராக இருந்தால் பயணப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கணும் இருக்கு. இன்னைக்கும் போக்குவரத்து துறையில பல மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த பயணப்படி கொடுக்கப்படவில்லை. அதற்காக தொடர்ச்சியாக அவங்க முயற்சி பண்ணாலும் நடக்கலைங்கிறது வேற விஷயம். ஆனா அவங்கள மட்டும் தான் கூப்பிடுவேன்னா ஒட்டுமொத்தமா ஒவ்வொரு டிப்போ ஒரு டிப்போல எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாற்றுத்திறனாளி இருக்காங்கன்னா மூணு பேர் அஞ்சு பேர் இருந்தா அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிட்டு இருக்காங்க, பாக்கி யாரும் வாங்கல. இடையில பக்கவாதம் வந்தவங்க, ஆக்சிடென்ட்ல கை கால் இழந்தவங்க, இது மாதிரி ஆட்கள்லாம் மாற்றுத்திறனாளி அடையாளத்தை வச்சிருந்தாலும் அவங்களை அனுமதிக்கிறது இல்லை. அப்ப இதற்கு எதிராகவும் நான் பிடிச்சி யார் உத்தரவு போட்டா? டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி உங்கள்ட்ட சொன்னாங்களா இந்த மாதிரி வந்து இந்த மாற்றுத்திறனாளிகள்கிட்ட வந்து மட்டும்தான் குறைகளை வாங்கணும், மற்றவங்கள்ட்ட வாங்கக்கூடாது? மாற்றுத்திறனாளிகிட்டும் குறைகள் கூட்டம் நடத்துன்னு தான் சொன்னாங்களே ஒழிய, நான் ஏற்கனவே மாற்றுத்திறனாளி சான்றிதழ் கொடுத்து பணிகள் சேர்ந்து போக்குவரத்து பய பயணப்படி வாங்கக்கூடியவர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடாது, எந்த அவங்ககிட்ட மட்டும்தான் மனு வாங்கணும்னு யார் சொன்னாங்கன்னு சொல்லி கடுமையாக சத்தம் போட்டதுக்கப்புறம் அவர் அந்த மனுக்களை வாங்குறாரு. ஆக இப்படியாக தொடர்ச்சியாக பயணப்படி கிடைக்காமல், பயணப்படி கிடைக்கலன்னா அதுக்கு உடனே அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இதை பஸ்ல இலவசமா வர்றீங்களா இலவசமா போறீங்கன்னு கேட்டா அது எப்படி ஏற்றுக்க முடியும்? உதாரணத்துக்கு திண்டுக்கல்ல ஒரு பணிமனை இருக்கு அப்படின்னா திண்டுக்கல்ல இருந்து தொலை தூரத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கார் அப்படின்னா அவர் வந்து டவுன் பஸ்லாம் ஏறி வர முடியாது. அவர் வீட்டுல இருந்து அவருக்கு டவுன் பஸ் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அப்போ அவர் என்ன செய்வார், தன்னுடைய டூ வீலர்ல வருவார், டூ வீலர்ல திரும்பி போவார். அதனால பயணப்படிங்கிறது. அப்போ டூ வீலருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு காசு கொடுக்கறது யார் கொடுப்பா? அந்த பயணப்படி கொடுக்கணுமா வேணாமா? அப்போ அந்த பயணப்படி கொடுப்பதில்லை, மனிதாபிமானத்தோடு நடத்துவதில்லை, அவர்களுக்கு முறையான வேலை கொடுப்பதில்லை, அப்படியே வேலை கொடுத்தாலும் தொலைதூரங்களில் கொடுப்பது, இப்படியாக அவர்களை மிகப்பெரிய அளவில் கொத்தடிமைகளாக நடத்தக்கூடிய போக்கு என்பது நீடித்துக் கொண்டிருக்கிறது.
அப்ப இந்த கொத்தடிமை முறையை மாற்ற வேண்டும் என்றால் நாம் போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். போக்குவரத்து துறையில் ஊழியர்கள் எல்லாரும் ஒன்று சேர்றதுன்னா சாத்தியம் இல்லாத வேலை. ஏன்னா ஒருத்தர் ஏடிஎம்கேவா இருப்பார், ஒருத்தர் டிஎம்கேவா இருப்பார், ஒருத்தர் வந்து கம்யூனிஸ்ட்ல இருப்பார், இன்னொருத்தர் வேற வேற கட்சிகள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சங்கம் இருக்கு. சிஐடி சங்கம் இருக்கு, ஏடிஎம்கே தலைமையிலான அண்ணா தொழிற்சங்கம் இருக்குது, எல்பிஎஃப் திமுக தலைமையிலான தொழிற்சங்கம் இருக்கு. ஆனா இப்படி பல சங்கங்கள் இருந்தாலும் இந்த சங்கங்கள் எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, ஒட்டுமொத்தமாக அந்த தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய சம்பள பிரச்சனை, போனஸ் பிரச்சனை, இது மாதிரியான பிரச்சனைகள் தான் தெரியுமே ஒழிய மாற்றுத்திறனாளி ஊழியராக இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, மாற்றுத்திறனாளி ஊழியராக இருக்கிறவங்களுக்கு சட்டம் என்ன சொல்லுது, மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன பணப்பலன்கள் இருக்கு, அவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்கிற சட்டத்திட்டங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியாது. அப்ப நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னா, நீங்க வந்து எந்த சங்கத்துல வேணாலும் இருங்க, அது நமக்கு தேவையில்லை. எந்த அரசியல் கட்சியில வேணாலும் இருங்க, அதுவும் எனக்கு தேவையில்லை. ஆனால் உங்களுடைய குறைகளை புரிந்து கொண்டு, உங்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு உங்களுக்காக மட்டும் பேசக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் போக்குவரத்து துறையின் சார்பில் இன்றைக்கு கடலூர் மாவட்டம் உள்ளிட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில், அங்கே குறிப்பாக விழுப்புரம் மண்டலம்னு வச்சுக்கலாம், விழுப்புரம் மண்டலத்தில் பல மாவட்டங்களில் இதுக்கான அமைப்பை உருவாக்குறதுக்கான ஏற்பாடுகள் என்பது பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக அங்கே பணிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தொடர்ச்சியாக மேலதிகாரிகளை சந்திக்கிறாங்க. அதே போல போக்குவரத்துறை செயலாளரை சந்திச்சு அவங்களுடைய குறைகள் இப்ப சற்றேறக்குறைய பாதி அளவுக்கு குறைந்திருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அப்ப அந்த மண்டலத்தில் மட்டும் நடக்குது, ஏன் மதுரை மண்டலத்தில் நடக்க மாட்டேங்குது, ஏன் சேலம் மண்டலத்தில் நடக்க மாட்டேங்குது? அப்ப இது எல்லாம் சேர்த்த வேண்டியது யாரு? மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்கேயுமே பிரச்சனை இல்லையா? இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, நான் திண்டுக்கல்ல அந்த ஒரு மீட்டிங் நினைச்சுன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த மீட்டிங்ல போக்குவரத்துறை ஊழியர்கள் எல்லாரும் உட்கார வச்சு பேசுறோம். அந்த போக்குவரத்துறை ஊழியர்களுக்கான அந்த கூட்டம்லாம் முடிஞ்ச பிறகு, அதாவது முதல்ல வந்து மனு வாங்குறது அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்களாம் வாங்க, நம்ம ஒரு இடத்துல உட்காந்து பேசுவோம், சங்கம் ஏன் அவசியம் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம்னு சொல்லி நான் தான் பேசலாம்னு சொல்லிட்டு பேசுகிறேன். அங்கே இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயிலில் ஒரு மீட்டிங் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு ஊழியர்கள் கலந்துக்கிறாங்க. சரி, கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு ஆதாரமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கேமராவை தூக்குறேன். ஒவ்வொரு ஊழியரும் எங்கே தன் முகம் வெளியே தெரிந்து விடுமோ, தன்னுடைய முகத்தை ஜிஎம் பார்த்துருவாரோ, பிஎம் பார்த்துருவாரோ, பிஎம்னா பிரான்ச் மேனேஜர், ஜிஎம்னா ஜெனரல் மேனேஜர் பார்த்துருவாரோ, பார்த்து எங்க நம்ம மேல நடவடிக்கை எடுத்துருவாங்களான்னு சொல்லிட்டு ஒருத்தர் முதுகுக்கு பின்னாடி ஒருத்தர் தன்னுடைய முகத்தை மறைக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கு. அப்ப இது எவ்வளவு பெரிய நவீன கொத்தடிமை! தன்னுடைய முகத்தை கூட வேற ஒருத்தரும் பார்த்துடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன்னு கூட நான் வேற யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. அப்படின்னா எவ்வளவு தூரம் உங்களை கொடுமைப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்ப இந்த கொடுமையிலிருந்து விடை விட வேண்டுமா வேண்டாமா? அப்ப இதற்காகத்தான் தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து ஊழியர்களுக்கான சங்கத்தை நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக இந்த சங்கத்தில் இணைய வேண்டும். நீங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளை மட்டும் வைத்துக் கொண்டு உங்களை எவ்வாறெல்லாம் துன்புறுத்துகிறார்களோ அதற்கு நாங்கள் வந்து தலையிடுறோம். போனஸ் பிரச்சனை இல்லை, எங்களால் தலையிட முடியாது.
மற்ற விஷயங்களை எங்களால் தலையிட முடியாது கூட உங்களுடைய உடல் ஊனத்தை காரணம் சார்ந்து உங்களை எங்கெல்லாம் புறக்கணிக்கிறார்களோ அந்த இடத்தில் நாங்கள் வந்து தலையிடுகிறோம். இன்னொன்று நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் என்னன்னா, நீங்க சிஐடியூ, ஏஐடியூசி, எல்பிஎஃப் இது மாதிரியான சங்கங்கள் இருக்கிற போது உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வருகிற போது உங்களுடைய ஊழியர்கள் தான் உங்களுக்காக போராடுவாங்க, வேற யாரும் வரமாட்டாங்க. போக்குவரத்துறை வேலை பார்க்குற ஊழியருக்கு ஒரு பிரச்சனைனா போக்குவரத்துறை ஊழியர் தான் வந்து போராட்டம் நடத்துவான், வெளியிடங்கள்ல இருந்து யாரும் வரமாட்டான். ஆனா இதுவே நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கிற போது இந்த மாற்றுத்திறனாளி ஊழியருக்கு ஒரு பிரச்சனை என்றால் அந்த மாற்றுத்திறனாளி டிப்போல வேலை பார்க்கிற ஊழியர் மட்டும் இல்ல, உங்களுக்காக பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் திரட்டி வந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும். நீங்க சாதாரண ஆள் கிடையாது, நீங்கள் அனாதைகள் கிடையாது, உங்களுக்காக எங்களுடைய சங்கம் இருக்கிறது என்கிற உணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இதை தமிழ்நாடு முழுவதும் உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் கடலூரில் துவக்கியிருப்பதைப் போல எல்லா மாவட்டங்களிலும் போக்குவரத்து ஊழியர்களை வைத்து இந்த சங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நண்பர்கள், இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸ்ல கொடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.